திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
பத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாயும் உயிர்த்துணை.
நால்வருடைய திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
பதினோராம்
பதினோராம் திருமுறை. அதில் ஏழு பொன்வண்ண தந்தாதி.
பொன்வண்ண ஏழாம்
நம்ம சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்தது. கோயில் சிதம்பரம், சிதம்பரத்தில் பாடியிருக்காரு. இருபத்தி ஏழு பாடல்களை பாடிட்டோம். இப்போ நம்ம இருபத்தி எட்டாவது பாடல்கள் பாடல்லேருந்து பாட போகிறோம். அந்தாதின்னா நூறு பாடல்கள். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். எங்களை பார்த்து கமெண்ட் பண்ணுற உங்கள் நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண தெரியாதவங்க நான் இந்த சொல்லும்போது அது கவனிங்க. அதில் பெல் போல் ஒரு சிம்மல் இருக்கும். அந்த பெல்லை தொட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். ஆகையினால நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து கிடைக்கும். இப்போ எப்பயாவது வந்தால் பார்ப்பீங்க இல்லையா? பாருங்கள், லைக் பண்ணுங்கள், அவசியம் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இதெல்லாம் போய் பயன் பயன்படணும். அவங்களும் பார்த்து நல்ல ஆதரவு தரணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் இன்னும் மென்மேலும் பெருகணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்த பொன்வண்ண தந்தாதி பதினோராம் திருமுறையிலிருந்து இந்த ஏழு பொன்வண்ண தந்தாதியை பார்க்குறோம். இருபத்தி எட்டாவது பாடல்லேருந்து பாட போகிறோம். உரைவளர் நான் மறை ஓதி உலகெல்லாம் திரியும் விரை மலர் கொன்றை மருவிய மார்பன் விரிசடை மேல் திரைவளர் கங்கை நுரைவளர் தீர்த்தம் செறிய செய்த கரைவளர் ஒத்துளதால் சிறைமா சிரமாலயம் கண்டனுக்கே. கண்டம் கரியன் கரியீர் உரியன் விரி தருசி அண்டம் கடந்த பெருமான் சிறுமான் தரித்த பிரான் பண்டன் பரமசிவன் ஓர் பிரமன் சிரமறிந்த புன்தங்கு அயிலன் பயில் ஆர மார்பன் எம் புண்ணியனே. புண்ணியன் புண்ணியல் வேலையன் வேலைய நஞ்சனங்க கண்ணியன் கண்ணியல் நெற்றியன் காரணன் காரியங்கும் விண்ணியன் விண்ணியல் பாணியன் பாணி கொள உமையால் பன்னியன் பன்னியல் பாடலன் நாடல் பசுபதியே. பதியார் பலிக்கென்று வந்தார் ஒருவர்க்கு பாவை நல்லீர் கதியார் விடை உண்டு கண் மூன்று உள கரை கண்டம் உண்டு கொதி ஆர் மழு உண்டு கொக்கரை உண்டு இறை கூத்தும் உண்டு மதியார் சடை உள மால் உள ஈவது மங்கையர்க்கே. உரைவளர் நான்மறை ஓதி உலகெலாம் திரியும் விரைவளர் கொன்றை மருவிய மார்பன் விரிசடைமேல் திரைவளர் கங்கை நுரைவளர் தீர்த்தம் செறிய செய்த கரைவளர் ஒத்துளதால் சிரமாலை எம் கண்டனுக்கே. சிவபெருமான புகழ்றார். அவர் தலையில என்னென்ன இருக்கு? நான் மறை ஓதி உலகெல்லாம் அப்படின்னுட்டு சேக்கிழாருக்கு அடி எடுத்து கொடுத்தார். திரியும் விரைமலர் கொன்றை அணிந்தவர், கொன்றை அணிந்தவர் மருவிய மார்பன் விரிசடை மேல் திரைவளர் கங்கையை வச்சிருக்காரு. அது மேலே பிறை மூன்றாம் பிறையை வச்சிருக்காரு. தீர்த்தம் செறிய செய்த கரைவளர் ஒத்துளதால் சிரமால எம் கண்டனுக்கே அப்படின்னுட்டு அழகா சொல்றாரு. கண் கண்டம் கரியன், இந்த கழுத்து நஞ்சு உண்டதால கருப்பா இருக்குது இல்லையா?
கருப்பாய்
கண்டம் கரியன் கரி ஈர் உரியன், அந்த யானத்தோலை உரிச்சு அதை போத்திக்கிட்டு இருக்காரு. விரி தரு சீர் அண்டம் கடந்த பெருமான், எல்லாம் எல்லாம் நீங்க எல்லாத்தையும் கடந்து போகலாம். எத்தனையோ பிரம்மாக்கலாம், எத்தனையோ விஷ்ணுக்கலாம், எத்தனையோ இந்திரர்களாம் தேவர்களாம், ஆனால் நம்ம ஐயன் மட்டும்தான் ஒன்று. நம்ம சிவபெருமானுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அவர் எங்கே பிறந்தாருன்ற ஆதாரம் கிடையாது, ஆதார் கார்டு கிடையாது, ஐடி கிடையாது, எதுவும் கிடையாது. யாராவது கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்கன்னா அப்போ அவர் தான் கடவுள் மாதிரி ஒரு புகழ அவருக்கு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு உவமை இல்லாதவன், யாரையும் அவர் கூட ஒப்பிட்டு சொல்ல முடியாது அப்படின்னு மாணிக்கவாசகர். யாருக்கும் அவரை உதாரணம் காட்ட முடியாது, ஒப்பில்லாதவன் அவன். யாரையும் உதாரணம் சொல்லி இவர் மாதிரி இருப்பார் அவர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒருத்தர் அவர் சிவபெருமான் அதை சொல்கிறார்.
கையில் வச்சிருக்கார்ல.
அண்டம் கடந்த பெருமான் சிறு மான் தரித்த பிரான். அந்த மான் கையில் வச்சுட்டு இருக்கார் இல்லையா, அந்த ஆயுதம் மண் மான், அதை சொல்கிறாரு. பண்டன் பரமசிவன் ஓர் பிரமன் சிரம் அறிந்த புன்தங்கு அயிலன் பயில் ஆர மார்பன் எம் புண்ணியனே. இவங்கெல்லாம் ஒரு சேர சொல்கிறவங்க பாருங்க. அந்த திரிபுரத்தை எரிச்சவர் பிரம்மனுடைய தலையை கொய்தவர் அப்படின்றத சொல்கிறாரு.
அறுத்து
பிரம்மனோட தலையை ஏன் அறிஞ்சாருன்றது தெரியும். அவருக்கும் அஞ்சு தலை இருந்துதான், சிவபெருமான் மாதிரி அஞ்சு தலை இருந்துதான். அப்போ ஒரு இது வரும்போது உனக்கு என்ன நான் மரியாதை கொடுக்கணும், உனக்கும் அஞ்சு தலை எனக்கும் அஞ்சு தலைன்னாராம்.
ஒரு ஃபங்க்ஷனில்
ஒரு தலையை கிள்ளிட்டாராம். அதனால பரமசிவன் ஓர் பிரமன் சிரம் அறிந்த புன் தங்கு அயிலன் பயில் ஆர மார்பன் எம் புண்ணியனே அப்படின்னுட்டு புகழ்றாரு. புண்ணியன் புன் இயல் வேலையன் வேலைய நஞ்சன் அங்க கண்ணியன் கண் இயல் நெற்றியன் காரணன் கார் இயங்கும் விண்ணியன் விண் இயல் பாணியன் பாணி கொல உமையால் பண்ணியன் பண்ணியல் பாடலன் நாடார் பசுபதியே அப்படின்னு. பதியார் பலிக்கென்று வந்தார் ஒருவர்க்கு பாவை நல்லீர் கதியார் விடை உண்டு கண் மூன்று உள கரைக்கண்டம் உண்டு கொதியார் மழு உண்டு கொக்கரை உண்டு இறை கூத்தும் உண்டு மதியார் சடை உள மால் உளது ஈவது மங்கையர்க்கே. எவ்வளோ கஷ்டமான பாடல்களை எல்லாம் புரிஞ்சுக்கிறீங்க. எங்களுக்கெல்லாம் கூட நாங்கள்லாம் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நாங்கள்லாம் அறுபதில் வந்தவங்க. நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சில் வந்தவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டமான வரியெல்லாம் கூட புரிஞ்சுக்கிறீங்க. என்னது சடக்கு மடக்கு அப்படி இப்படின்னு என்னென்னவோ பாட்டு வருது, அதையெல்லாம் புரிஞ்சுக்கிறீங்க.
எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ஆமாம், இது அருமையான தமிழ். இதை படித்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி மாறுதுன்னு பாருங்க. நான் சொன்னேன்னதுக்காக இல்லை, மனம் ஒன்றி சிவபெருமானை நினச்சி இந்த பொண்வண்தந்தாதி சேரமான் பெருமாள் நாயனார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரான்னு தெரியாது, பதினோராம் திருமுறைன்னு ஒன்று இருக்குதான்னு தெரியாது. பன்னிரு திருமுறைகளையும் நாம் தினந்தோறும் கொண்டு வந்து சேர்க்குறோம். இந்த பன்னிரு திருமுறைகளும் எழுபத்தி எட்டு நாயன்மார்களை கொடுத்துருக்காரு நம்ம சேக்கிழார் பெருமான். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்னு நம்ம சொல்கிறது வழக்கம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையாக சேர்த்து எழுபத்தி எட்டு நாயன்மார்களை, இவ்வளோ நாயன்மார்கள் இருக்கிறாங்கன்னு தெரியுமா? அவங்கெல்லாம் எப்படி சிவபெருமானை வழிபட்டாங்கன்னு தெரியுமா? அவங்கெல்லாம் இல்லறத்தில் இல்லையா? அவங்கெல்லாம் குடும்பம் பண்ணலையா? அவங்கெல்லாம் குழந்தை குட்டி பெற்றுக்கலையா? எல்லாரும் எல்லா வைபோகமும் பார்த்தாங்க, இறைவனை விடாத பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் இந்த எழுபத்தி எட்டு நாயன்மார்களும் எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம்னு ஏதாவது பரிகாரம் பண்ணியிருக்கிறாங்களான்னு பாருங்க. அதுக்கப்புறம் வந்த சோழன்லாம் கூட அவங்க பண்ண தப்புக்கு காரணமாக அவங்களுக்கு நல்லருள் பாலிச்சிருக்காரு. சொல் நாயன்மார்கள் வரிசையெல்லாம் பாருங்க. தான தர்மங்கள், அடியார்களுக்கு அன்னமிடுறது, கோவிலுக்கு தொண்டு செய்யறது, அப்படியெல்லாம் தான் செய்து இறைவனோட திருவடியை அடைஞ்சிருக்காங்க. இறைவனுக்காக நம்ம எது ஒன்று செய்கிறோமோ நம்மளுக்கு டெபாசிட். நாம் இப்போ நான் இந்த மாதிரி வந்து இது தெரியாமல் நான் ஈடுபட்டேன். தெரியாமல் வந்து எனக்கு இது என்னமோ யூடியூப்பில் வீடியோ போடுறதுன்னா ஈஸின்னு நினச்சின்னு வந்து போட்டுட்டேன். எனக்கு தெரியாது இதில் எவ்வளோ இது இருக்குதுன்னு. ஆக மொத்தம் இதனால் எனக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. நான் இதில் பாடலனாலும் தினம் உக்காந்து பாட தான் போகிறேன். அந்த பாடுறதை இது மூலம் பாடினா நாலு பேருக்கு போய் சேருமே, நாலு பேர் தெரிஞ்சுக்குவாங்களேன்னு அப்படின்ற ஒரு தொண்டை நான் செய்கிறேன். நான் கோயிலுக்கே தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். யாரும் சொல்லி தரல எனக்கு. அந்த கோவில் அந்த ஐயரு எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னுவார்.
முதல் போனேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எழுநூற்றி எண்பத்தாறு ஏழு.
போன போது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அந்த கோயிலுக்கு முதல் போய் ஏகாம்பரேஸ்வரர் போன போது சிடு சிடுன்னுவார், என் நேரம் திட்டுவார், அங்கே வச்சுட்டு போ இங்கே வச்சுட்டு போன்னுவார். அப்புறம் நான் என்ன பண்ணேன், அவருடைய வேலைகள்லாம் சுத்து வேலைகள்லாம் ஏதாவது அவர் பெருக்கிறாரா, மா கொடுங்க மாமா நான் பெருக்கிறேன் அப்படி இப்படின்னு தோ கோயிலில் தட்டை தொடச்சி வைக்கிறது, பூஜை சாமானங்கள்லாம் சரி பண்ணுறது, அது மாதிரி எல்லாம் பண்ணி அவருக்கு உதவி ஒத்தாசி பண்ண ஆரம்பித்த பிறகு அவருக்கு என் மேலே ஒரு தனிப்பட்ட அன்பு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் திட்டுறதை விட்டார். அப்போ எங்கள் அப்பனை நான் பரிபூர்ணமாக வணங்கவும் வழிபாடு பண்ணவும் எனக்கு ஏதுவாக்கிட்டார். அந்த மாதிரி நமக்கு சில பேர் இடையூறாக வருவாங்க, நாலு முறை சிச்சின்னுவாங்க, அதுக்கப்புறம் சரியாக போயிடுற மாதிரி ஆகிடும். ஏன்னா நம்ம அவங்கள ரொம்ப அன்பாக பார்க்குறோம், அந்த அன்பு நம்மளுக்கு திரும்ப கிடச்சிடும். அந்த மாதிரி தொண்டு செய்தேன், தொண்டு செய்துக்கிட்டே வந்தேன், ஒரு குறையும் இல்லை. என்ன பண்ணேன், ஒரு நாள் வண்டியிலேருந்து நான் வண்டி ஓட்டின்னு போகும்போது பன்னியும் நாயும் குறுக்க வந்துடுச்சு. நான் விழுந்து அடிப்பட்டதில் எலும்பு கிராக் விட்டுடுச்சு பேக்கில். அதனால் டாக்டரு குனியக்கூடாது நிமிரக்கூடாதுன்ட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து என்னை தொண்டு செய்ய விடாமல் பண்ணிட்டாரே அப்படின்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. இது மாதிரி இப்படி பண்ணிட்டுமே, இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு யோசனை வந்தது. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடி கொரோனா நேரத்தில் இந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணுங்கன்னு போட்டுக்கிட்டு இருந்தேன்.
பாட்டெல்லாம் போடு
அப்போ என் பொண்ணு வந்து சொன்னா, அம்மா நீ யூடியூப்பில் போடுமா, நிறைய இது பண்ணுவேன், நல்ல வருமானம் வரும் அப்படின்னா. அதெல்லாம் இல்லைம்மா, இந்த மாதிரி போட்டால் அப்போ இந்த தேவாரம் திருவாசகத்தையே போடலாமே, தேவாரம் திருவாசகம்னா தெரியாத ஓடுறாங்களே, கோவில்லையே நான் பாடிக்கிட்டு தான் இருக்கிறேன், இன்னும் ஒரு நாலு பேர் கேட்குறாங்க, அவங்க என்னப்பா கேட்கவே மாட்டுறாங்க, ஓடிடுறாங்க அப்படின்ன உடனே அப்புறம் என் பொண்ணு இதுக்கு வழி வகுத்து கொடுத்தா. அதுக்கப்புறம் இதால் ப பல கஷ்டங்கள்லாம் அனுபவித்தேன். எனக்கு யாரும் சொல்லி தரவங்க கிடையாது என் பொண்ணை தவிர. அது இறைவனுடைய திருவருளால் நல்லபடியாக நடந்தது. அந்த மாதிரி எந்த ஒரு பரிகாரம் அது இதுன்னு அலையாதீங்க. இறை வழிபாடு பண்ணிங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை சீரடையும். நம்மளுடைய மூதாதையர், மூதாதையர்னா என்னன்னு நினச்சிக்காதீங்க, நம்ம பெரியவங்க, அம்மா அப்பா ஆயா தாத்தா இவங்கெல்லாம் என்ன வழிபாடு பண்ணி பண்ணாங்க, சரி அவங்க பண்ணலை, இப்போ நாம் பண்ணணும். என்ன பண்ணணும்? நம்ம ஆயா தாத்தா கும்பல நம்மளுடைய குலதெய்வம் என்ன, நம்மளுடைய வணங்கக்கூடிய தெய்வங்கள் என்ன, இதெல்லாம் விடாது வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் ஆஹா ஓஹோன்னு எதுவும் பண்ண வேணாம். தினம் ஒரு டம்ளர் தண்ணியை மொண்டு ஒரு பூவை போட்டு முருகா சிவபெருமானே ஆத்தா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு யாரை தோணுதோ அதை வழி தவறாமல் செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நல்லவையாக நடக்கும். உங்களை எங்கே கூட்டிக்கிட்டு வரணும், உங்களுக்கு வர்ற இடரெல்லாம் எப்படி தீர்க்கணும்னு நம்மளுக்கு பாதுகாப்பாக நிற்பாங்க. இதை தவறாமல் செய்ய முயற்சி பண்ணுங்க. இதை கேட்ட உங்கள் அனைவருக்கும் சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம். சேரமான் பெருமாள் நாயனாருடைய வரலாறை கேட்டவங்க அனைவருக்கும் செல்வ செழிப்பு உண்டாகும்.
பெருமாள் நாயனார் திருவடிகளை
ஏன்னா சிவபெருமானால கொடுக்க முடியாதா?
ஆதிரையர் ராஜா
பாணருக்கு செல்வத்தை கொடுக்க சொல்லி சேரமான் பெருமாள் நாயனார்கிட்ட அனுப்பிச்சார்.
திருமூல காசுரையர் ஆசிரம்
என் பெருமான் என்ன என்ன பொருள் கொடுக்க சொன்னார், அவர்கிட்ட இல்லாத பொருளான்னு மொத்தத்தையும் வாரி கொடுத்தாராம். அப்ப பாணர் சொன்னாராம், யாழ்ப்பாணர், எனக்கு வேண்டாம், எனக்கு கொஞ்சமாதும் கொடுங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் வச்சுங்க, எனக்கு கொஞ்சமாதும் போதும் அப்படின்னு.
உங்களுக்கு வச்சுங்க.
ஒரு நிதியில இரு நிதி கொடுங்கன்னாராம். இரு நிதினா என்ன?
இப்பையும் சாப்பிட்ணும், பிற்காலத்துக்கும் தேவைக்கு நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசி போட்டு வச்சா ஒரு வேளைக்கு சாப்பிட்ருவோம். மூணு வேளைக்கு போனால் மூணு டம்ளர் போடுவோம். அப்போ இப்போ வச்சு வச்சிட்டோம்னா மத்தியானத்துக்கு இருக்குது, ராத்திரிக்கு இருக்குதுன்னு தெம்பாக இருப்போம். அந்த மாதிரி இப்போ நடைமுறைக்கு சாப்பிடவும் வேணும். எனக்கு நான் வயசாக நான் இறைவன் எப்போ கூப்பிட்றாரோ அது வரைக்கும் வாழணும் இல்லையா, என்னுடைய பசி தீர்க்கணும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து அனுப்புங்கன்னாராம். ஏன் இவருடைய புகழும் ஊருக்கு தெரியணும், அவருடைய புகழும் நாடு அறியணும்னு ரெண்டு பேரையும் நாடு அறிய செய்தவர் எம்பெருமான். அப்படி சேரமான் பெருமாள் நாயனாருடைய வரலாறை யாரெல்லாம் கேட்குறீங்களோ செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியவர், அனைவருக்கும் செல்வ வளம் பெருகும்.
அவருடைய புகழ்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.